கும்பராசி கார்த்திகை மாதத்துல எப்படி சார் இருக்கு?
ஆறாம் இடத்து அதிபதி சந்திர பகவான் ஒன்பதாம் இடத்துல மாத ஆரம்பத்தில் இருக்கிறதுனால பாக்கியங்கள் கிடைக்கக்கூடிய, பணவரவு கிடைக்குது, உத்தியோகம் கிடைக்குது, அல்லது வந்து செல்வம் சேருது அப்படிங்கிறத விட பாக்கியம் இருக்கும் இல்லையா, திருமண பாக்கியம் அல்லது குழந்தை சப்பாக்கியம் சம்மந்தப்பட்ட பிராப்தம், இந்த மாதிரி நல்ல நல்ல விஷயங்கள் வந்து நடந்தேறக்கூடிய உங்களுடைய வாழ்நாளில் வந்து முக்கியமான திருப்பங்களை கொடுக்கக்கூடிய விஷயங்கள் திருப்தியாக நடக்கக்கூடிய மாதமாக கார்த்திகை மாதம் அமையப்போகுது. கும்பராசியை பொறுத்தளவுக்கு உங்களுடைய ராசியிலேயே மாத ஆரம்பத்தில் உங்களுடைய ராசியிலேயே ராசிநாதன் சனி பகவான் ஆட்சி பலம் பெற்றிருக்கிறதுனால.
Rajayogam டிவி நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் அபிநயா. நம்ம Rajayogam டிவில ஒவ்வொரு நாளும் புதிய புதிய ஆன்மீக தகவல்களை தெரிஞ்சுட்டு வரோம். வழக்கம் போல நம்ம நிகழ்ச்சிக்கு வருகை தந்திருக்கும் Rajayogam புகழ் Rajayogam Doctor K Ram sir அவர்களை வரவேற்கிறோம். வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், இப்போ ரொம்ப நாளாக கஷ்டப்பட்டு இப்போ ஓரளவுக்கு நல்லா இருக்க ராசியை பற்றி தான் சார் கேட்க போகிறேன். கும்பராசி. ஸோ கும்பராசி கார்த்திகை மாதத்தில் எப்படி சார் இருக்கு?
கும்பராசியை பொறுத்தளவுக்கு உங்களுடைய ஜென்ம ராசிக்கு உத்தியோகஸ்தானம் என்று சொல்லக்கூடிய பத்தாம் இடத்துல சப்தமஸ்தானாதிபதி சூரிய பகவான் அதாவது மாதம் முழுவதும் ஆதிக்கம் செலுத்தக்கூடிய அமைப்பு இருக்கிறதுனால உத்தியோகத்தில் இருப்பாங்க இல்லையா, அதாவது உத்தியோக சம்பந்தப்பட்ட அமைப்பில் உள்ளவர்களுக்கு அந்த உத்தியோகத்தில் வந்து பெரும்பாலான நன்மைகள் கிடைக்கக்கூடிய அல்லது பாராட்டு கிடைக்கக்கூடிய உங்களுடைய திறமைகள் நிர்வாகத்தின் மூலமாக பெருமையாக பேசப்படக்கூடிய அருமையான மாதமாக அமையும். குறிப்பாக இந்த டார்கெட் சம்மந்தப்பட்டது, வேலையே கிடைக்கல அப்படின்னு கஷ்டப்படுறவங்களுக்கு இந்த டார்கெட் சம்மந்தப்பட்ட உத்தியோகம் இருக்கும் இல்லையா, இந்த வேலைக்கு சேர்ந்தால் இன்ன சம்பளம், இதில் வந்து டார்கெட் சம்மந்தப்பட்ட விஷயங்களை பூர்த்தி பண்ணுனா இரட்டிப்பு சம்பளம் அப்படின்னு பேப்பரில் விளம்பரம் பார்த்து போனவங்க அந்த டார்கெட் பூர்த்தி பண்ண முடியாமல் சம்பளம் இல்லாமல் கஷ்டப்படுறவங்களுக்கு உங்களுடைய டார்கெட் எதுவாக இருந்தாலும் அந்த டார்கெட் சம்மந்தப்பட்ட விஷயங்களை பூர்த்தி செய்து உங்களுடைய திறமைக்கான மார்க்கெட் அதிகமாகக்கூடிய மாதமாக இந்த கார்த்திகை மாதம் அமையும் அப்படிங்கிறது உண்மை. அதே மாதிரி ஆறாம் இடத்து அதிபதி சந்திர பகவான் ஒன்பதாம் இடத்துல மாத ஆரம்பத்தில் இருக்கிறதுனால பாக்கியங்கள் கிடைக்கக்கூடிய, பணவரவு கிடைக்குது, உத்தியோகம் கிடைக்குது, அல்லது வந்து செல்வம் சேருது அப்படிங்கிறத விட பாக்கியம் இருக்கும் இல்லையா, திருமண பாக்கியம் அல்லது குழந்தை சப்பாக்கியம் சம்மந்தப்பட்ட பிராப்தம், இந்த மாதிரி நல்ல நல்ல விஷயங்கள் வந்து நடந்தேறக்கூடிய உங்களுடைய வாழ்நாளில் வந்து முக்கியமான திருப்பங்களை கொடுக்கக்கூடிய விஷயங்கள் திருப்தியாக நடக்கக்கூடிய மாதமாக கார்த்திகை மாதம் அமையப்போகுது. கும்பராசியை பொறுத்தளவுக்கு உங்களுடைய ராசியிலேயே மாத ஆரம்பத்தில் உங்களுடைய ராசியிலேயே ராசிநாதன் சனி பகவான் ஆட்சி பலம் பெற்றிருக்கிறதுனால அதுவும் நட்பு கிரகமாகிய ராகு பகவானோடு சேர்ந்து இருக்கிறதுனால பகல் நேரத்தை விட இரவு நேர உழைப்பு, எதிர்மறையான உழைப்புன்னு சொல்லுவாங்க இல்லையா, பகலில் உழைச்சி இரவில் ஓய்வு அப்படிங்கிறத விட இரவில் உழைத்து பகலில் ஓய்வு எடுக்கக்கூடிய ஐடி சம்பந்தப்பட்ட கணினி சம்பந்தப்பட்ட துறையில் உள்ளவர்களுக்கு அயல்நாடு செல்லக்கூடிய அல்லது கடல் கடந்த பயணங்கள் அமையக்கூடிய, அது கௌரவமான வாய்ப்பாக அமையக்கூடிய, கை நிறைய சம்பாதிக்கக்கூடிய, அதன் காரணமாக சொந்த பந்தங்களுக்கு முன்னாடி சோர்ந்து போனாத ஒரு வாழ்க்கையை வாழ்ந்து காட்டக்கூடிய நல்ல நல்ல பாக்கியங்களை கொடுக்கக்கூடிய மாதமாக இந்த கும்பராசிக்கு கார்த்திகை மாதம் அமையுது. எல்லாவற்றுக்கும் மேலாக ஜென்ம ராசிக்கு ஒன்பதாம் இடத்துல புதன் சுக்கிரன் சேர்ந்து புத சுக்கிர யோகத்தோடு இருக்கிறதுனால கண்டிப்பாக எந்த ஒரு பொருளாக இருந்தாலும் அந்த பொருள் வந்து நல்லபடியாக அமையக்கூடிய, ஒரு வண்டி வாகனம் வாங்கினால் கூட அந்த வண்டி வாகனம் யோகமான நேரத்தில் வந்து அமையக்கூடிய ஒரு பாக்கியத்தை கொடுக்கக்கூடிய மாதமாக இந்த மாதம் அமைய போகுது. புதன் பகவான் சாதகமாக இருக்கிறதுனால மாணவர்களுக்கு வந்து தன்னுடைய படிப்பின் மீது பிடிப்பு அதிகமாகக்கூடிய வாய்ப்பு அதிகமாக வந்துட்டு இருக்கும். அந்த புதன் பகவானோடு கடகராசிக்கு அதிபதி சந்திர பகவான் சேர்ந்து இருக்கிறதுனால மீனவர்களுக்கு கடலில் வருமானம் அப்படிங்கிறது கொடிகட்டி பறக்கும். மூன்றாம் இடத்த அதிபதி செவ்வாய் பகவான் பத்தாம் இடத்துல இருக்கிறதுனால முன்கோபம் அப்படிங்கிற கோபத்தை தவிர்த்து அதாவது லாபம் அப்படிங்கிற மிகப்பெரிய லாபத்தை சம்பாதிக்கக்கூடிய மாதமாக கார்த்திகை மாதம் அமையும்.
சார், இப்போ பார்த்தோம்னா நீங்க முன்னாடி சொன்ன பத்து ராசிகள்ல இந்த கும்பராசிக்கு மட்டும்தான் கார்த்திகை மாதம் திருமண தடை ஏதாவது இருந்ததுன்னா விலகும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தீங்க. ஸோ இப்போ திருமண தடை விலகிறதுக்கு என்ன மாதிரியான வழிபாடுகள் கார்த்திகை மாதத்துல அவங்க பண்ணலாம் சார்?
பொதுவாகவே திருமண தடை சம்பந்தப்பட்ட விஷயங்களுக்கு உண்டான பரிகாரம் அப்படிங்கிறதுக்கு மேலே செலவே இல்லாமல் எளிய வழிபாடு அப்படிங்கிறது முருகப்பெருமானுடைய வழிபாடு தான். எதனால் திருமண தடைக்கு முருகப்பெருமானை முன்னிறுத்தி சொல்லுது அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு மனைவி அமைய முடியாமல் கவலைப்படுற நிறைய பேருக்கு இரண்டு மனைவியோடு, அதாவது திண்டாடப்படக்கூடிய இந்த கல்யாண வாழ்க்கையில் இரண்டு மனைவிகளோடு கொண்டாடப்படக்கூடிய வாழ்க்கையை முருகப்பெருமான் வாழ்ந்துகிட்டு இருக்கிறாரு. அவருடைய ஜாதக ரீதியாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா, அதாவது கலத்தர காரகன் சுக்கிர பகவான் உச்சம் பெற்று இருக்கிறதுனால ஒரு திருமணத்திற்கு இரு திருமணம் அமையக்கூடிய பாக்கியம் அவங்க ஜாதகத்தில் இருக்கிறதாக நம்ம சாஸ்திர ரீதியாக கணிச்சு பார்க்குறோம். எது எப்படி இருந்தாலும் தன்னுடைய வாழ்க்கையில் ஒரு கல்யாணமாவது நடக்காதா, அல்லது கல்யாணம் சம்பந்தப்பட்ட விஷயம் தன்னுடைய வாழ்க்கையில் இருக்குதா, இத்தனை வயசு ஆனதுக்கப்புறம் நமக்கு கல்யாணம் நடக்குமா அப்படிங்கிற ஒரு சந்தேகத்தில் இருப்பீங்க இல்லையா? அந்த மாதிரி உள்ளவங்க கண்டிப்பாக திருமணம் அப்படிங்கிற அந்த திருமண பிராப்தம் வந்து உங்களுக்கு திருப்தியாக அமைவதற்கு திருமண கோலத்தில் இருக்கக்கூடிய முருகப்பெருமான வழிபாடு வச்சுக்கிறது மிக மிக சிறப்பாக இருந்துகிட்டு இருக்கும். அதற்காக முருகப்பெருமான வழிபாடு பண்ணின காரணத்துக்காக நமக்கும் இரண்டு மனைவி அமைங்கிற எதிர்பார்ப்பு இல்லாமல் யதார்த்தமான ஆசையோடு இந்த திருமண கோலத்தில் இருக்கக்கூடிய முருகப்பெருமான வழிபாடு வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கும் திருப்தியான மன வாழ்க்கை, அதுவும் திருப்பு முனையாக. திருமணம் அப்படிங்கிறது ஆண்களை பொறுத்தளவுக்கு மறுஜென்மம் எடுத்த மாதிரி உங்களுக்கு மிகப்பெரிய மார்க்கங்களை கொடுக்கக்கூடிய, திருப்தியை கொடுக்கக்கூடிய, திருப்பு முனையை ஏற்படுத்தக்கூடிய நல்ல விஷயமாக நல்ல இடத்துல நல்ல பொண்ணாக, அதாவது கஷ்டப்பட்ட குடும்பத்தில் அப்படிங்கிறத விட இஷ்டப்பட்ட குடும்பத்தில் பெண் அமையக்கூடிய பாக்கியம் ஆண்களுக்கு கிடைக்கும். அதே மாதிரி படித்த மாப்பிள்ளை அப்படிங்கிறதுக்கு மேலே பிடிச்ச மாப்பிள்ளை அமையக்கூடிய பாக்கியம் பெண்களுக்கு கிடைக்கக்கூடிய மாதமாக கார்த்திகை மாதம் அமையும்.
சார், கும்பராசி நேயர்கள் பட்டுட்டு இருக்க கஷ்டத்தெல்லாம் அப்படியே ஒட்டுமொத்தமாக சொன்ன மாதிரி இருந்தது சார். அதுக்கு என்ன வழிபாடு பண்ணணும் அப்படின்றதையுமே ரொம்ப தெளிவாக சொன்னீங்க சார். ரொம்ப நன்றி சார்.
நன்றி.
என்ன நேயர்களே, இன்றைய நிகழ்ச்சி உங்களுக்கு ரொம்பவே பயனுள்ளதா இருக்கும்னு நம்புறேன். இந்த நிகழ்ச்சியை பார்த்துட்டு இருக்க உங்கள நிறைய பேருக்கு உங்களோட சொந்த ஜாதகத்தை பார்க்கணுன்ற விருப்பம் இருக்கும். அப்படி ஆசைப்படுறவங்க கீழே ஸ்க்ரீன்ல தெரியிற நம்பருக்கு கால் பண்ணி அப்பாயின்மெண்ட் புக் பண்ணிக்கலாம். ஆனா அந்த நம்பர் அப்பாயின்மெண்ட்டுக்கு மட்டும்தான், அதாவது முன்பதிவுக்கு மட்டும்தான். நம்ம Rajayogam டிவில புதிய புதிய ஆன்மீக தகவல்கள், மாத ராசி பலன், தினப்பலன் நிகழ்ச்சிகள் வந்து தொடர்ந்து ஒளிபரப்பாகிக்கிட்டே இருக்குங்க. அது மட்டும் இல்லாம ஒவ்வொரு நாளுமே உங்களுடைய அதிர்ஷ்ட எண், உங்களுடைய அதிர்ஷ்ட நிறம், உங்களுடைய அதிர்ஷ்ட எழுத்துக்கள், இது எல்லாத்துக்கும் மேல ஒவ்வொரு நாளுமே நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம், இது மாதிரியான நீங்க தெரிஞ்சுக்க வேண்டிய அல்லது நீங்க கடைபிடிக்க வேண்டிய விஷயங்களை உடனுக்குடனே தெரிஞ்சுக்கணும்னு நினைச்சீங்கன்னா நம்ம Rajayogam டிவியை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க அண்ட் அந்த பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிடுங்க.
திறமையிருந்தும் வறுமையில் வாடுகிறீர்களா? விதியை நொந்து விரக்தியில் இருக்கிறீர்களா? முயற்சிகள் செய்தும் முன்னேற்றம் கிடைக்கவில்லையா? களஸ்திரம் அமையாமல் கவலைப்படுகிறீர்களா? தாய்மையடையாமல் தவித்து நிற்கிறீர்களா? நவரத்தினம் போட்டும் நன்மைகள் கிடைக்கவில்லையா? பெயர் மாற்றம் செய்தும் பிரயோஜனம் இல்லையா? எந்திரத்தை நம்பி மந்திரத்தை சொல்லியும் மாற்றம் கிடைக்கவில்லையா? எண் கணிதத்தை நம்பி எழுத்தை மாற்றியும் ஏற்றம் கிடைக்கவில்லையா? வாஸ்துவை நம்பி வாசலை மாற்றியும் வளம் காணவில்லையா? ஹோமத்தை வளர்த்து யாகத்தை செய்தும் யோகத்தை காணவில்லையா? திரும்பிய பக்கமெல்லாம் திண்டாட்டங்களையே சந்தித்த உங்களை யார் கைவிட்டாலும் ஆன்மீகம் கைவிடாது. ஆம், அண்ட நிழலும் இல்லை, ஆதரிக்க யாரும் இல்லாதவர்களை குலதெய்வம் கைவிடுவதில்லை. கிள்ளிக் கிடைக்கக்கூடிய யோகங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய ஆன்மீக அற்புதம் குலதெய்வ விருட்சம். திக்கற்ற யாவரும் ஒப்பற்ற பயன்பெற வாங்கி பயனடைவீர். குலதெய்வ விருட்சம். குலதெய்வ விருட்சம், குடும்பமே சுபிட்சம்.